ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that Sri Nisargadatta Maharaj. முழுமையான பூரணம் என்பது இங்கேயே இப்போதே உள்ளது. கேட்பவர், யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றிய உங்கள் மனப்பாங்கு என்ன? மகராஜ், ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் யுத்தம் எப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தம் இல்லாத காலம் எப்போதாவது இருந்திருக்கிறதா? சிலர் அதை கடவுளின் சித்தம் என்று சொல்கிறார்கள், சிலர் அதை கடவுளின் விளையாட்டு என்று சொல்கிறார்கள். இது யுத்தங்கள் தவிர்க்க முடியாதவை என்றும் யாருமே அதற்கு பொறுப்பல்ல என்றும் சொல்வதற்கான மற்றொரு வழி. கேட்பவர், ஆனால் உங்களுடைய மனோபாவம் என்ன? மகராஜ், ஏன் மனோபாவங்களை என்மேல் திணிக்கிறாய்? என்னுடையது என்று சொல்ல என்னிடம் எந்த மனப்பாங்கும் இல்லை. கேட்பவர், கண்டிப்பாக இந்த அறிவீனமான கொடூரத்திற்கு சிலர் காரணமாக இருக்க வேண்டும். மக்கள் ஏன் ஒருவரை ஒருவர் தயக்கமில்லாமல் கொன்று கொண்டிருக்கிறார்கள்? மகராஜ், உள்ளுக்குள் இருக்கும் குற்றவாளியை தேடு. நான் மற்றும் என்னுடையது என்னும் கற்பனைகள்தான் எல்லா மோதல்களுக்கும் காரணம். அவற்றிலிருந்து விடுபடு, அப்போது மோதல்கள் இருக்காது. கேட்பவர், நான் மோதல் இல்லாமல் இருப்பதால் என்ன பயன்? அது யுத்தத்தை பாதிக்காது. நான் தான் போருக்கு காரணம் என்றால் அழிக்கப்பட நான் தயாராக இருக்கிறேன். இருப்பினும் என் போன்ற ஆயிரக்கணக்கானவர்களின் மறைவு யுத்தத்தை நிறுத்தாது. அவை என் பிறப்பால் ஆரம்பிக்கவில்லை, என் இறத்தலால் முடிய மாட்டா. நான் பொறுப்பல்ல, யார் பொறுப்பு? மகராஜ், சண்டையும் போராட்டமும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. வாழ்தலுக்கு யார் காரணம் என்று நீ ஏன் விசாரம் செய்யக்கூடாது? கேட்பவர், நீங்கள் ஏன் வாழ்க்கையையும் போராட்டங்களும் பிரிக்க முடியாதவை என்று சொல்கிறீர்கள்? சண்டை இல்லாமல் வாழ்க்கை இருக்க முடியாதா? நான் இருக்க மற்றவர்களுடன் சண்டை போட தேவையில்லை. மகராஜ், ஒரு தனித்த மனம் உடலாக, ஒரு குறிப்பிட்ட பெயரும் உருவமுமாக உன் உயிர் வாழ்தலுக்கு நீ மற்றவர்களோடு எல்லா நேரமும் சண்டையிட்டு கொண்டிருக்கிறாய். வாழ்வதற்காக நீ அழிக்க வேண்டும். நீ கருத்தரிக்கப்பட்ட கணத்திலிருந்து உன் சூழ்நிலையோடு ஒரு யுத்தத்தை நீ ஆரம்பித்து விட்டாய். அது இறப்பு உன்னை விடுவிக்கும் வரை தொடரும் ஒரு கருணையற்ற போர். கேட்பவர், என் கேள்வி இன்னும் பதிலளிக்கப்படாமலே இருக்கிறது. நீங்கள் நான் முன்பே அறிந்த உயிர் வாழ்தல் மற்றும் அதன் துன்பங்களை பற்றி வெறுமனே விளக்குகிறீர்கள். ஆனால் யார் இதற்கு பொறுப்பு என்பதை நீங்கள் சொல்வதில்லை. நான் வற்புறுத்தி கேட்டால் கடவுள் மீதோ கர்மாவின் மீதோ அல்லது என் ஆசை மற்றும் அச்சத்தின் மீதோ பழியை போடுகிறீர்கள்.
அது மேலும் கேள்விகளை கேட்க வைக்கிறது. எனக்கு முடிவான பதிலை தாருங்கள். மகராஜ், முடிவான பதில் இது. எதுவுமே இருத்தலில் இல்லை. பிரபஞ்ச விழிப்புணர்வு புலத்தில் எல்லாமுமே ஒரு கணநேர தோற்றமே. பெயரளவிலும் உருவத்திலும் உள்ள தொடர்ச்சி ஒரு மனோ உருவகம் மட்டுமே. அதை எளிதாக போக்கிவிடலாம். கேட்பவர், நான் பிரத்யட்சமாக உள்ள கணநேரத்தைய தோற்றத்தை பற்றி கேட்கிறேன். இங்கு சிப்பாய்களால் கொல்லப்பட்ட ஒரு குழந்தையின் புகைப்படம் உள்ளது. இது நீங்கள் பார்க்கும் ஒரு நிஜம். அதை நீங்கள் மறுக்க முடியாது. இப்போது அந்த குழந்தையின் மரணத்திற்கு யார் பொறுப்பு? மகாராஜ், யாரும் இல்லை. மற்றும் ஒவ்வொருவருமே. உலகம் எவற்றை கொண்டிருக்கிறதோ அவற்றால் ஆனது. ஒவ்வொன்று மற்ற எல்லாவற்றையும் பாதிக்கிறது. நாம் எல்லோரும் குழந்தையை கொல்கிறோம். நாம் எல்லோரும் அதோடு இருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வும் கணக்கற்ற காரணங்களை கொண்டிருக்கின்றது. அது எண்ணற்ற விளைவுகளை உருவாக்குகிறது. அதற்கு கணக்கு வைத்திருப்பதில் பிரயோஜனமில்லை. எல்லாவற்றிற்கும் பின்புலத்தில் உள்ளதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. கேட்பவர், உங்களை போன்ற இந்துக்கள் கர்மாவை பற்றியும் அதன் விளைவுகளை பற்றியும் பேசுகிறார்கள். மகாராஜ், அது வெறுமனே ஒரு மொத்தமான மதிப்பீடு. மெய்யாக நாம் அனைவரும் ஒவ்வொருவரையும் உருவாக்குபவர்கள் மற்றும் அவர்களின் உருவாக்கம். நாம் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டும் மற்றவர்களுடைய தொந்தரவுகளை தாங்கிக் கொண்டும் இருக்கிறோம். கேட்பவர், எனவே அப்பாவிகள் குற்றம் செய்பவர்களால் துன்பப்படுகிறார்களா? மகாராஜ், நம் அறியாமையில் நாம் அப்பாவிகள். நம் செயல்களில் நாம் குற்றம் இழைப்பவர்கள். அறியாமல் பாவம் செய்கிறோம். புரிதல் இல்லாமல் துன்பப்படுகிறோம். நம்முடைய ஒரே நம்பிக்கை நிறுத்தி பார்த்து புரிந்து கொண்டு ஞாபகங்களின் பிடியிலிருந்து விடுபடுவதுதான். ஏனெனில் ஞாபகம் கற்பனைக்கு தீனி போடுகிறது. கற்பனை ஆசையையும் அச்சத்தையும் உருவாக்குகிறது. கேட்பவர், நான் ஏன் கற்பனை செய்ய வேண்டும்? மகாராஜ், விழிப்புணர்வாகிய ஒளி ஞாபகம் என்னும் படச்சுருளினுள் புகுந்து சென்று மூளையில் படங்களை விழ செய்கிறது. பற்றாக்குறையானதும் ஒழுங்கற்றதுமான உன் மூளையின் நிலையினால் நீ உணர்ந்தறியப்பட்டது திரிக்கப்பட்டு வெறுப்பு மற்றும் வெறுப்பு போன்ற உணர்வுகளால் சாயமிடப்படுகிறது. உன் சிந்தனையை ஒழுங்குபடுத்தி உணர்ச்சிகளின் இருளிலிருந்து விடுவி. அப்போது மக்களையும் பொருட்களையும் அவை உள்ளவாறே தெளிவோடும் கருணையோடும் பார்ப்பாய். பிறப்பு, வாழ்தல், இறப்பு ஆகியவற்றை பார்க்கும் சாட்சி ஒன்றேதான். ஆகவேதான் துக்கத்தையும் அன்பையும் பார்க்கும் சாட்சி அளவானதாகவும் பிரிந்தும் இருக்கும் வாழ்க்கை துக்கமானதாக இருக்கும். இருப்பினும் நாம் அதை நேசிக்கிறோம். நாம் அதை ஒரே சமயத்தில் விரும்பவும் வெறுக்கவும் செய்கிறோம். நாம் சண்டை போடுகிறோம், கொள்கிறோம், உயிர் தன்மையையும் பொருட்களையும் அழிக்கிறோம். இருப்பினும் நாம் பிரியத்துடனும் சுய தியாகத்துடனும் இருக்கிறோம். நாம் குழந்தையை பராமரிக்கிறோம், அதே சமயம் அதை அனாதை ஆக்குகிறோம். நம் வாழ்க்கையில் முரண்பாடுகள் நிறைய உள்ளன.
இருப்பினும் நாம் அதை பற்றி கொண்டிருக்கிறோம். அதை பற்றி கொண்டிருப்பதுதான் ஒவ்வொன்றின் ஆதாரத்திலும் இருக்கிறது. இருப்பினும் அது முற்றிலும் மேலோட்டமானது. நாம் நம் முழு சக்தியையும் உபயோகித்து ஏதோ ஒன்றையோ அல்லது யாரோ ஒருவரையோ பிடித்துக் கொள்கிறோம். அடுத்த கணத்தில் அதை மறந்து விடுகிறோம். ஒரு குழந்தை மண் பொம்மைகளை செய்து அவற்றை லகுவாக கைவிட்டு விடுவது போல, அவற்றை தொட்டால் அது கோபத்தில் கத்தும். அதன் கவனத்தை திசை திருப்பிவிட்டால் அவற்றை மறந்துவிடும். நம் வாழ்க்கை இக்கணத்தில் உள்ளது. அதன் அன்பு இக்கணத்தில் உள்ளது. நாம் பல்வேறு விதங்களை துன்பம் மற்றும் இன்பங்களின் விளையாட்டை விரும்புகிறோம். நாம் முரண்பாடுகளால் கவரப்படுகிறோம். இதற்கு நமக்கு எதிரெதிரானவையும் அவற்றின் பிறந்த தன்மையும் தேவை. சிறிது நேரத்திற்கு நாம் அவற்றை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறோம். பிறகு சோர்வடைந்து அமைதியையும் தூய இருத்தலின் நிசப்தத்தையும் வேண்டுகிறோம். பிரபஞ்ச இதயம் இடைவிடாமல் துடிக்கிறது. நான் சாட்சியும் இதயமும் கூட. கேட்பவர்: நான் ஓவியத்தை பார்க்கிறேன். ஆனால் யார் ஓவியர்? யார் இந்த கொடூரமான ஆனால் போற்றுதலுக்குரிய அனுபவத்திற்கு காரணம்? மகராஜ்: ஓவியர் ஓவியத்தில் உள்ளார். நீ ஓவியரை ஓவியத்திலிருந்து பிரித்துவிட்டு அவரை தேடுகிறாய். பிரிக்காதே, மெய்யற்ற கேள்விகளை கேட்காதே. ஒவ்வொன்றும் அவை உள்ளவாறே உள்ளன. யாரும் குறிப்பிட்டாற்போல் பொறுப்பல்ல. தனிப்பட்ட பொறுப்பு என்னும் கருத்து யாரோ ஒருவர் அதை செய்திருக்க வேண்டும், யாரோ ஒருவர் அதற்கு பொறுப்பு என்பதான ஒருவர் மூலமாக என்னும் மாயையினால் வருவது. இப்போது சமுதாயம் அதன் சட்டத்திட்டங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களுடன் ஒரு தனித்த மற்றும் பொறுப்புள்ள நபர் தன்மையை அடிப்படையாக கொண்டுள்ளது. ஆனால் இது மட்டுமே ஒரு சமுதாயம் கொண்டிருக்கக்கூடிய வடிவம் அல்ல. தனிப்பட்ட உணர்வு வலுவிழந்தும் பொறுப்புணர்வு நீர்த்து போயும் உள்ள வேறு வடிவங்களும் அதற்கு இருக்கலாம். கேள்வி கேட்பவர்: வலுவிழந்த நபர் தன்மையுடைய ஒருவர் மெய்யறிதலுக்கு சமீபமாக இருப்பாரா? மகராஜ்: ஒரு பச்சிளம் குழந்தையை பற்றி பார்ப்போம். நான் என்னும் உணர்வு அதற்கு இன்னும் உருவாகி இருக்காது. அதன் நபர்த்தன்மை இன்னும் வளர்ச்சியடையாமல் இருக்கும். சுய அறிவிற்கான தடைகள் குறைந்த அளவிலேயே இருக்கும். ஆனால் விழிப்புணர்வின் வலிமை, தெளிவு, ஆழம் மற்றும் அகலம் இல்லாமல் இருக்கும். வயதாக வயதாக அதன் விழிப்புணர்வு வலிவடையும். ஆனால் உள்ளிருக்கும் நபர் தன்மை வெளிப்பட்டு மறைக்கவும் சிக்கலாக்கவும் செய்யும். எப்படி மரம் கடினமாக ஆக அதை எரிக்க அதிக சூடான தீ தேவையோ அப்படி நபர் தன்மை எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை அழிப்பதால் உருவாகும் ஒளி பிரகாசமாக இருக்கும். கேட்பவர்: உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லையா?
மகாராஜ், எனக்கும் ஒரு பிரச்சனை உள்ளது. நான் முன்பே உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெயரோடும் உருவத்தோடும் இருப்பது, உயிர் வாழ்வது வலி மிகுந்தது. இருப்பினும் நான் அதை விரும்புகிறேன். கேட்பவர், ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் நேசிக்கிறீர்கள். மகாராஜ், இருப்பில் எல்லாமும் உள்ளடங்கி உள்ளன. என் இயல்பே நேசிப்பதுதான். வலி மிகுந்தது கூட நேசிக்கத்தக்கது. கேட்பவர், அது அதை குறைந்த வலியுடையதாக்காது. நீங்கள் ஏன் அளவற்ற சொரூபத்திலேயே இருக்கக்கூடாது? மகாராஜ், ஆராயும் உள்ளுணர்வு அறியப்படாததன் மேல் கொண்டுள்ள அன்பு என்னை இருப்பிற்கு கொண்டு வருகிறது. உருவாவதின் அடிப்படை இயல்பில் இருத்தலில் அமைதியை தேடுவது உள்ளது. இருத்தலின் சுபாவம் உருவாவதில் உள்ள உறுதியை தேடுவதில் உள்ளது. மாறி மாறி வரும் இந்த இருத்தல் மற்றும் உருவாதல் தவிர்க்க முடியாதது. ஆனால் என் வீடு அப்பால் உள்ளது. கேட்பவர், உங்கள் வீடு கடவுளிடம் உள்ளதா? மகாராஜ், கடவுளை நேசிப்பதும் துதிப்பதும் கூட அறியாமையே. கோட்பாடு எவ்வளவுதான் உயர்வானவதாக இருந்தாலும் என் வீடு எல்லா கோட்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், ஆனால் கடவுள் ஒரு கோட்பாடு அல்ல, அது இருப்பிற்கு அப்பால் உள்ள மெய்மை. மகாராஜ், உனக்கு பிடித்த எந்த வார்த்தையை வேண்டுமானாலும் நீ உபயோகிக்கலாம். நீ என்னவாக நினைத்தாலும் நான் அதற்கு அப்பால் உள்ளேன். கேட்பவர், உங்கள் வீட்டை ஒருமுறை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் ஏன் அதில் தங்கக்கூடாது? எது உங்களை அதிலிருந்து வெளியேற்றுகிறது? மகாராஜ், நாம் உடலாக இருப்பதின் மீது கொண்டுள்ள அன்பினால் ஒருவர் பிறக்கிறார். ஒருமுறை பிறந்துவிட்டால் விதிவசப்பட்டு விடுகிறார். உருவாததிலிருந்து விதியை பிரிக்க முடியாது. குறிப்பிட்ட ஒன்றாக ஆக வேண்டும் என்னும் ஆசை உன்னை அதன் எல்லா தனிப்பட்ட கடந்த காலத்தவை மற்றும் எதிர்காலத்தவையோடு சேர்த்து ஒரு நபராக்குகிறது. ஒரு உயர்ந்த மனிதரை பார், எவ்வளவு உன்னதமானவர் அவர். இருப்பினும் அவருடைய வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாகவும் அதன் பலன்கள் அளவானதாகவும் இருக்கிறது. மனிதனின் நபர்தன்மை எவ்வளவு சார்ந்திருக்கிறது என்றும் அதன் உலகம் எவ்வளவு அக்கறை இல்லாமல் இருக்கிறது என்றும் பார். அதன் முக்கியமற்ற தன்மைக்காகவே நாம் அதை நேசிக்கின்றோம் மற்றும் பாதுகாக்கின்றோம். கேட்பவர், யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்திலும் குழப்பம் உள்ளது. உங்களை ஒரு உணவு கூடத்தை கவனித்துக் கொள்ள சொல்கிறார்கள். உங்களுக்கு தேவையானதை கொடுத்து விடுகிறார்கள். வேலையில் சேர வேண்டியதுதான் பாக்கி. நீங்கள் மறுப்பீர்களா? மகாராஜ், வேலை செய்வதும் வேலை செய்யாமல் இருப்பதும் எனக்கு ஒன்றே. நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம், பொறுப்பெடுக்காமலும் இருக்கலாம். உணவு தயாரித்து விநியோகிக்கும் தொழில் செய்பவர்களைப் போல என்னை விட அம்மாதிரியான வேலைகளில் சிறப்பானவர்கள் இருக்கலாம். ஆனால் என் மனப்பாங்கு வேறு விதமானது. எப்படி ஒரு குழந்தை பிறந்தால் நான் குதூகலம் அடைவதில்லையோ அதுபோல நான் இறப்பை ஒரு பேரிடராக பார்ப்பதில்லை. குழந்தை தொல்லைப்பட வெளிவருகிறது.
இறப்பு தொல்லையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறது. வாழ்க்கையோடு கொண்டுள்ள பற்றுதல் துக்கத்தோடு கொண்டுள்ள பற்றுதல் ஆகும். நமக்கு வலி தருவதை நாம் நேசிக்கிறோம். நம் இயல்பு அப்படிப்பட்டது. என்னை பொறுத்தவரை இறக்கும் கணம் ஒரு குதூகலிக்கும் தருணம், அச்சம் படும் தருணம் அல்ல. நான் பிறந்த பொழுது அழுதேன், சிரித்துக்கொண்டே இறப்பேன். கேட்பவர், இறக்கும் கணத்தில் விழிப்புணர்வில் ஏற்படும் மாற்றம் என்ன? மகாராஜ், என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறாய்? படத்திரையிடல் முடியும் போது எல்லாமும் ஆரம்பத்தில் உள்ளது போலவே இருக்கின்றன. நீ பிறப்பதற்கு முன்பு இருந்த நிலைதான் இறப்பிற்கு பிறகும் உள்ளது. ஞாபகப்படுத்திப்பார். கேட்பவர், எனக்கு ஞாபகம் எதுவுமே இல்லை. மகாராஜ், ஏனெனில் நீ முயற்சி செய்யவே இல்லை. மனதை உள்முகமாக திருப்புவதுதான் முக்கியம். அதற்கு பயிற்சி கண்டிப்பாக தேவை. கேட்பவர், நீங்கள் ஏன் சமுதாய பணியில் ஈடுபடக்கூடாது? மகாராஜ், ஆனால் நான் எல்லா நேரமும் வேறு எதையும் செய்வதில்லை. என்ன விதமான சமுதாய சேவையை என்னை செய்ய சொல்கிறாய்? ஓட்டையை அடைத்து ஒட்டு போடுவது என் வேலை இல்லை. என் நிலைப்பாடு தெளிவானது. உற்பத்தி செய்து விநியோகி, உண்பதற்கு முன் உணவளி, எடுப்பதற்கு முன் கொடு, உன்னை பற்றி நினைப்பதற்கு முன்னால் மற்றவர்களை பற்றி நினை. பகிர்தலை அடிப்படையாக கொண்ட சுயநலமில்லாத ஒரு சமுதாயம்தான் உறுதியானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதுதான் உலக விவகாரத்திற்கான பதில். உனக்கு அது வேண்டியதில்லை என்றால் சண்டையிடு. கேட்பவர், இவையெல்லாம் குணங்களை பொறுத்தவையே. எங்கு தாமச குணமும் ராஜச குணமும் மேலோங்கி இருக்கின்றனவோ அங்கு போர் கண்டிப்பாக இருக்கும். எங்கு சாத்வீகம் கோலோச்சுகிறதோ அங்கு அமைதி இருக்கும். மகாராஜ், நீ உனக்கு பிடித்த மாதிரி எப்படி சொன்னாலும் அது ஒன்றேதான். சமுதாயம் நோக்கங்களினால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நல்லெண்ணத்தை அதன் அஸ்திவாரத்தில் போட்டாயானால் விசேஷமான சமுதாய சேவகர்கள் தேவையில்லை. கேட்பவர், உலகம் மேலும் சிறப்பானதாகும். மகாராஜ், உலகம் சிறப்பானதாக மேன்மையடைய அதற்கு போதுமான கால அவகாசம் உள்ளது. ஆனால் அது மேன்மை அடைவதில்லை. எதிர்காலத்திற்கு அங்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? கண்டிப்பாக சாத்வீகம் அதிகரித்து வரும் காலங்களில் ஒத்திசைவும் அமைதியும் இருந்திருக்கின்றன. இனிமேலும் இருக்கும். ஆனால் தங்களுடைய பூரணமான முழுமையினாலேயே ஒவ்வொன்றும் அழிகின்றன. ஒரு பூரணமாக முழுமையான சமுதாயம் அவசியமாக அசைவற்றதற்காகத்தான் இருக்கும். ஆகையால் அது தேங்கி சிதைவுறும். மலை உச்சியிலிருந்து எல்லா பாதைகளும் கீழ் நோக்கித்தான் செல்லும். சமுதாயங்கள் மக்களை போன்றவை. அவை பிறந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பூரணத்துவம் பெறும் வரை வளர்ந்து பிறகு வாடி சிதைந்து அழிகின்றன. கேட்பவர், சிதையாத ஒரு தீர்க்கமான பூரண நிலை இருக்காதா?
மகாராஜ், எதற்கெல்லாம் ஆரம்பம் இருக்கிறதோ அதற்கெல்லாம் முடிவு கண்டிப்பாக இருக்கும். காலமற்றதில் எல்லாமும் பூரணமாக இருக்கும். இங்கேயே இப்போதே. கேட்பவர், நாளடைவில் நாம் காலமற்றதை அடைவோமா? மகாராஜ், நாளடைவில் நாம் ஆரம்ப புள்ளிக்கே வந்துவிடுவோம். எப்படி இடம் வெளி நம்மை இடத்திற்கு வெளியே கொண்டு செல்ல முடியாதோ அப்படி காலம் நம்மை காலத்திற்கு வெளியே கொண்டு செல்ல முடியாது. காத்திருப்பதால் நீ அடைவது மேலும் காத்திருப்பதே. தீர்க்கமான பூரணம் இங்கேயே இப்போதே உள்ளது. சமீபத்திலோ தூரத்திலோ உள்ள எதிர்காலத்தில் அல்ல. ரகசியம் இங்கு இப்போது செய்யப்படும் செயலில் உள்ளது. உன் நடத்தையால் உன்னை நீ பார்க்க முடியாது. நீ உன்னை என்னவாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு நீ தீர்க்கமாக பூரணமானவனைப் போல் நடந்து கொள். பூரணத்தை பற்றிய உன் கருத்து என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை. உனக்கு தேவையானதெல்லாம் தைரியம்தான். கேட்பவர், நான் அம்மாதிரியான தைரியத்தை எங்கு காண்பேன்? மகாராஜ், கண்டிப்பாக உனக்குள் தான். உள்ளுக்குள் பார். கேட்பவர், உங்களுடைய அருள் எனக்கு உதவுமா? மகாராஜ், என் அருள் இப்போது உன்னிடம் சொல்கிறது, உள்ளுக்குள் பார் என்று. உனக்கு தேவையானதெல்லாம் உன்னிடம் உள்ளது, அதை உபயோகி. உனக்கு நன்கு தெரிந்தவாறு நடந்து கொள். எது நீ சரியானது என்று நினைக்கிறாயோ அதை செய். தவறுகளை பற்றி பயப்படாதே, அதை எப்போதும் சரி செய்து கொள்ளலாம். நோக்கம்தான் முக்கியம். விளைவுகள் எடுக்கும் வடிவம் உன் கையில் இல்லை. செயல்பாட்டின் நோக்கங்கள் மட்டுமே உன் கட்டுப்பாட்டில் உள்ளன. கேட்பவர், எப்படி பூரணமில்லாததிலிருந்து பிறக்கும் செயல் பூரணத்திற்கு வழிவகுக்கும்? மகாராஜ், செயல்பாடு பூரணத்திற்கு வழிவகுக்காது. பூரணம் செயல்பாட்டில் வெளிப்படுத்தப்படுகிறது. உன் வெளிப்பாடுகளினால் உன்னை நீ மதிப்பிட்டுக் கொள்ளும் வரை அவற்றிற்கு அதிகபட்ச கவனத்தை கொடு. உன் சொந்த ஸ்வரூபத்தை அறிந்துவிட்டால் உன் நடத்தை பூரணமாக இருக்கும் தன்னிச்சையாக. கேட்பவர், நான் காலமற்று பூரணமாக இருந்தால் நான் ஏன் பிறந்திருக்க வேண்டும்? இந்த பிறவியின் நோக்கம் என்ன? மகாராஜ், இது தங்கம் ஆபரணமாக்கப்படுவதால் அடையும் பலன் என்ன என்று கேட்பதை போல் இருக்கிறது. நகை தங்கத்தின் வர்ணத்தையும் அழகையும் பெறுகிறது. தங்கம் சிறப்பாக ஆவதில்லை. அதே போல செயல்பாட்டில் வெளிப்படுத்தப்படும் மெய்மை செயல்பாட்டை அர்த்தமுள்ளதாகவும் அழகானதாகவும் மாற்றுகிறது. கேட்பவர், மெய் அதன் வெளிப்பாடுகளால் அடையும் லாபம் என்ன? மகாராஜ், அது என்ன லாபம் அடைய முடியும்? எதுவுமே இல்லை. ஆனால் அன்பின் இயல்பிலேயே தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது, தன்னை உறுதிப்படுத்திக் கொள்வது, கஷ்டங்களை சமாளிப்பது இருக்கிறது. நீ ஒருமுறை உலகம் என்பது அன்பின் செயல்பாடு என்று அறிந்து கொண்டாயானால் அதை நீ முற்றிலும் வேறு மாதிரி பார்ப்பாய். ஆனால் முதலில் துக்கத்தை பற்றிய உன் மனோபாவம் மாற வேண்டும். அடிப்படையில் துக்கம் என்பது கவனத்தை ஈர்க்கும் ஒரு அமைப்பு.
அதுவே அன்பின் ஒரு அசைவு. சுகத்தை விட அன்பு விழிப்புணர்வு மற்றும் இருத்தலின் வளர்ச்சியையும் அவற்றை அகலமும் ஆழமும் படுத்துவதையும் வேண்டுகிறது. அதுதான் அன்பின் ஆசை. எது முடிவில்லாமல் தடுக்கிறதோ அது துக்கத்திற்கு காரணமாகிறது. அன்பு துக்கத்திலிருந்து தப்பித்து போவதில்லை. சரியான தன்மைக்கும் ஒழுங்கான முன்னேற்றத்திற்கும் வேலை செய்கின்ற சாத்வீக சக்தியை குறுக்கிடக்கூடாது. அதை தடுத்தால் அது தனக்கே எதிராக திரும்பி அழிக்கக்கூடியதாகிவிடும். எப்போதெல்லாம் அன்பை தடுத்து நிறுத்தி துக்கத்தை பரவ அனுமதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் யுத்தம் தவிர்க்க முடியாததாகிறது. நம் அண்டை வீட்டாரின் துக்கத்திற்கு நாம் அக்கறையற்று இருப்பது துக்கத்தை நம் வீட்டிற்கு கொண்டு வரும். தொடரும். ஓம்.